வணக்கம், இது கும்பகோணம் வெங்கடேஷ் மாடித்தோட்டம். இது கும்பகோணம் வெங்கடேஷ் மாடித்தோட்டத்தில் ஏதாவது ஒரு புதுமைகள் இருக்கும். அதை முயற்சி தான் திருவினையாக்குன்னு சொல்லுவாங்க. அது என் தோட்டத்தில் எப்போதுமே நிறைய தோல்விகள் கண்டிருக்கேன். அந்த தோல்விகளில் ஒரு தோல்வி கண்டால் அடுத்தது வெற்றி தான் நமக்கு. அதுதான் என்னோடய தாரக மந்திரம். இப்போ என் தோட்டத்தில் நான் போன வாட்டி இதே புடலங்காய் ஒரு 2 மாதம் முன்னாடி போட்டேன். அப்போ வந்து விளைச்சல் இல்லை. இதே விதை தான் போன வாட்டி போட்ட அதே விதை தான் இந்த வாட்டியும் போட்டேன். இந்த வாட்டி அடியில் இயற்கை உரத்தை நல்லாவே கொடுத்தேன். அதோட வெற்றி தான் இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் புடலங்காய் பீர்க்கங்காய் நான் எதிர்பார்த்ததுக்கு மேலே காய்ச்சிட்டு இருக்கு. காரணம் முயற்சி தான். தோல்வினால் உன்னை தோழக்கூடாது, துவண்டால் அவ்வளோதான். ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும், நிச்சயம் ஜெயிச்சிருவோம் ஒரு நாளைக்கு. அதுதான் என்னோடய தாரக மந்திரம். நல்ல சத்தான உரங்கள் தான் என் தோட்டத்தில் கொடுக்குறேன். வீட்டில் இருக்கிற சுவாமிக்கு வைக்கிற பூவை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, காய்கறி கழிவுகளை வேஸ்ட் பண்ணக்கூடாது. எப்போதுமே நான் எப்போதுமே அதான் சொல்லுவேன். மாட்டு சாணம் கிடச்சா எடுத்துகிட்டு வந்துடணும், வெக்கமே படக்கூடாது, எடுத்துகிட்டு வந்துடணும். அதை காய வச்சு அது உரம், அந்த உரம் தான் என் தோட்டத்தை இன்றைக்கி இவ்வளோ காய்களை காய்க்க வச்சுருக்கு. பாருங்கள், பீர்க்கங்காவை நான் காட்டுறேன், சைஸாக பாருங்கள். பீர்க்கங்காய் பார்த்தீங்களா? இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. இது நாளைக்கு இல்லை நாளைக்கு மறுநாள் பறிச்சிடலாம். நல்ல ஒரு மழை வந்து நம்மளை இந்த வாட்டி விளைச்சலை கொடுத்துருக்கு. அதுக்கும் இயற்கைக்கும் ஒரு நன்றி சொல்லணும் எப்போதுமே. அந்த மழை வந்து இந்த வெயிலுக்கு அந்த மழை வந்து நடுவில் ஒரு மழை பெஞ்சது பாருங்கள், கோடை மழை என் தோட்டத்துக்கு வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சது. அடுத்தது நீட்ட புடலை. நீட்ட புடலை வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் காட்டுற பாருங்க, பிஞ்சு எவ்வளோ பிஞ்சு வச்சுருக்கு பாருங்கள். இன்னொரு ஒரு வாரம் தான் எங்கள் தோட்டத்தில் இப்போ ஒரு 5 அடி 6 அடியில் இருக்கும் காய். குட்டை புடலையும் போட்டிருக்கேன், நீட்டை புடலையும் போட்டிருக்கேன். ரெண்டும் சந்தோஷமாக நான் வரேன் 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 காய்ச்சின்டே இருக்குது. நல்ல ஒரு காய்கறிகளை நம்ம வீட்டு தோட்டத்தில், உரம் இல்லாத காய்கறிகளாக நம்ம வீட்டு தோட்டத்தில் நம்ம சாப்பிட்டா சந்தோஷம் தானேங்க. நீங்களும் ஒரு சின்ன ஒரு தொட்டிலேயோ ஒரு க்ரோ பேக்லேயோ அழகாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் நல்ல ஒரு விளைச்சல் கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி தாங்க காரணம் எல்லாத்துக்கும்.
நம்ம வீட்டில் ஒரு புதினா இருந்ததுன்னா அந்த புதினாவில் ஒரு டெய்லி ஒரு ஜூஸ் சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். அது பாருங்கள், ஒரு புதினா ஒரு தொட்டி, ஒரு தொட்டியில் 4 தொட்டி வச்சுருக்கேன். எனக்கு டெய்லி தேவைகள் இருக்குது. புதினா வந்து டெய்லி தேவை. எனக்கு கார்த்தால புதினா சாப்பிட்டா தான் ஒரு புத்துணர்ச்சியே கிடைக்கும். புதினா ஜூஸு லெமன் போட்டு சாப்பிட்டா தான் எனக்கு ஒரு புத்துணர்ச்சி. காஃபி சாப்பிட்றேனோ இல்லையோ புதினா ஜூஸு சாப்பிட்ருவேன் கார்த்தால. இதை பாருங்கள், புடலங்காய் பார்த்தீங்களா எவ்வளோ காய்கள் பாருங்கள். இன்னும் ஒரு 4-5 நாள் கழிச்சு பார்த்தேன்னா தோட்டம் ஃபுல்லாக ஒயிட் கலராகவே இருக்கும். க்ரீனிஷ் அண்ட் ஒயிட்டிஷ் தான் தோட்டம். 4-5 நாள் அறுவடை ஆகிடும் எல்லாம். இன்னும் ஒரு 4-5 நாள் தான் கணக்கு இதுக்கு மேக்ஸிமம். ஒரு புடலை ஒரு வாரத்தில் காய்க்க வந்துடும், லென்த்து வந்துடும் அது. இப்போ பாருங்கள், இது 2 நாள் தான், 3 நாள் மேக்ஸிமம் இதாகிருக்கும். இன்னொரு 3 நாள் கழிச்சு பார்த்தா கீழே போயிடும். இந்த பாருங்கள், அவரை எவ்வளோ பூ வச்சுருக்கு பாருங்கள். இன்னொரு 4 நாள் கழிச்சு பாருங்கள், எல்லாம் பிஞ்சாக நிற்கும். காரணம் நான் தான் சொல்றேன், இயற்கை உரத்தோட சத்தான ஆகாரம் கொடுத்தா பசங்க எவ்வளோ இப்போ இதுவாக இருப்பாங்க பார்த்துங்க. அதேமாரி தான் செடிகளும். குழந்தைங்களுக்கு எவ்வளோ சத்தான உரம் கொடுத்தா எவ்வளோ சுறுசுறுப்பாக எவ்வளோ அழகாக வேலை செய்கிறதுங்க. அதேமாரி தான் செடியும் அந்த ஈல்டை நமக்கு கொடுத்துருங்க. இது கலர் கத்திரிக்காய் அப்படியே பாருங்கள், புடலை அப்படியே பக்கத்தில் பெரும் புடலை ஒன்று காய்ச்சிருக்கு, அப்படியே இழுத்துருக்கு மேலே கீழே வராரு கீழே. பாருங்கள், கத்திரிக்காய் தான் ஒரு 10 செடி வச்சுருக்கேன். இப்போ தான் காய்க்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. பச்சை மிளகா பாருங்கள், எவ்வளோ காய்கள் பாருங்கள். பச்சை மிளகாய் இன்றைக்கி விலைக்கு பாருங்கள். நம்ம வீட்டில் ஒரு சின்ன ஒரு தொட்டியில் இருந்தால் எவ்வளோ ஒரு பயனுள்ளதாக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ இது பாருங்கள், குட்டி ஒரு க்ரோ பேக் தான். அந்த க்ரோ பேக்கில் அதில் பாருங்கள் எவ்வளோ காய்கள் பாருங்கள். தெரியுதா? பாருங்க, நான் சொன்னேன்ல பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அது ஒரு தொட்டியில், அதே தொட்டியில் பச்சை மிளகாயும் வச்சுருக்கேன். பச்சை மிளகாயும் ரெண்டும் அழகாக காய்க்கிறாங்க பாருங்கள். சொன்னாங்க கொத்து கொத்தாக பாருங்கள், புடலை கொத்து கொத்தாக பாருங்கள். இதுக்கு காரணம் நல்ல இயற்கை உரங்கள் தான் காரணம். ஒரே ஒரு பாருங்கள், எவ்வளோ ஒரு கிளையில் எவ்வளோ காய் பாருங்கள். நம்புவீங்களா?
வெங்கடேஷோட முயற்சி வெற்றியே. தோல்விகள் பல கண்டாலும் வெற்றி வரும்போது ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக மனிதனுக்கு எல்லோருக்கும் இருக்கும். அந்த வெற்றி தான் எனக்கு இருக்குது, அந்த சந்தோஷம் தான் எனக்கு இருக்குது. காரணம், நல்ல இயற்கை உரம், சத்தான உரங்களை கொடுங்க. நீங்களும் நல்ல காய்கறி வீட்டில் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு சின்ன தொட்டியில். ஓகே, நன்றி.